நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கவுனி அரிசியில் ஊத்தப்பம் அப்புறம் பணியாரம் பார்க்க போகிறோம். கவுனி அரிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் ஈயாக இருக்கட்டும், ஃபைபராக இருக்கட்டும், நம்ம போன் ஸ்ட்ரென்த்துக்கு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக ஒரு நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது சாப்பிடும்போது வெயிட் லாஸ் ஆகும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கு கவுனி அரிசி 1 கப் எடுத்துக்கலாம். அதாவது இது பர்பிள் ரைஸ், பிளாக் ரைஸ் என்ன வேணாலும் சொல்லலாம். 250 கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் உளுந்து வந்து 1/4 கப், வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன், ஜவ்வரிசி 1 டேபிள் ஸ்பூன். நல்லா 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 மணி நேரம் இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாக கூட ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறமா இந்த தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு 2-3 தடவை திரும்பவும் கழுவணும். கழுவுனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக்சியில் போட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு ஃப்ளஃபியான பேட்டராக நம்ம மாவு மாதிரி அரைக்கணும். தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. நீங்கள் அதிகமாக போடும்போது கிரைண்டரில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு பர்பிள் கலரில் இருக்கும் இது பார்க்கும்போதே. டேஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து முட்டி வலிக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுறலாம். ஸோ புளிச்சாதான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அந்த ஸ்பாஞ்சியாக வரும். ஸோ இப்போது நம்ம ஃபெர்மெண்டேஷன் நல்லா முடிஞ்சிருச்சு, நல்லா உப்பி வந்துருச்சு. ஸோ ஏற்கனவே நான் வந்து தோசை அதுக்கப்புறம் பணியாரம் எல்லாம் ஊற்றிட்டேன் இந்த மாவில். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துட்டு. ஸோ அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது ஆயில் போட்டுட்டு பணியாரத்துக்கு ஆயில், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காயம், அப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினதுக்கப்புறமா இந்த பேட்டரில் ஊற்றிக்கலாம். ரிமைனிங் இருக்கிறதுல நான் ஊத்தப்பம் ஊற்ற போகிறேன். தோசை கூட உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். ஸோ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி இருக்கிறதுனால ஒன்று சாஃப்ட்னஸ் கிடைக்கும், ரெண்டாவது கிறிஸ்பினஸ் கிடைக்கும். பிடிக்காதவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம் ஜவ்வரிசியை. இப்போ அயன் பணியாரம் பேன் எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றுங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 குழி அளவுக்கு ஆயில் ஊற்றி சாப்பிட்றாங்க. ஸோ அது ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்ல முடியாது. பிடிச்சவங்க அப்படி சாப்பிடுங்க, பட் அடிக்கடி சாப்பிட வேணாம். இதே மாதிரி ஒரே ஒரு டீஸ்பூனில் கூட நம்ம பணியாரம் நம்ம வேக வச்சு எடுக்கலாம். ஸோ நம்ம பணியாரம் ஊற்றிடலாம். மாவு இந்த குழிகளுக்கு முக்கால்வாசி இருக்கிற மாதிரி மட்டும் நீங்கள் ஊற்றுங்க. அப்போ தான் அது நல்லா மேலே வரும். உப்பி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிடும். திரும்ப 1 டீஸ்பூன் ஆயில் மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம், அவ்வளோதான். ஸோ ரொம்ப சாஃப்டான, ரொம்ப ஸ்பாஞ்சியான, மேலே லைட்டாக கிறிஸ்பினஸ் இருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக பணியாரம் ரெடி.
ஸோ இந்த பணியாரத்துக்கு அப்புறமா நான் ஊத்தப்பம் ஊற்றி காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வாயில் வச்சுன்னு அப்படியே கரைஞ்சி போய்டும் இந்த பணியாரம், பஞ்சு மாதிரி தான் இருக்கும். ஸோ வெயிட் லாஸ்ன்னு போகிறவங்களுக்கு இது ரொம்ப பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட். நான் அதுக்கப்புறம் டின்னரும் சொல்லுவேன் நான். ஸோ இப்போ ஊத்தப்பம் அதே மாதிரி அயன் தோசைக்கல்லை யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானது கூட. ஸோ அனிமியெல்லாம் இருக்கும்போது நான்ஸ்டிக்கை விட நம்ம இப்படி நீங்கள் அயன் தோசை தவாவில் தோசை கல்லில் வந்து நீங்கள் தோசைக்கல்லில் இது மாதிரி பணியாரமோ தோசையோ ஏதாவது ஒரு நீங்கள் பணியாரங்கிற ஊத்தப்பமோ தோசையோ நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது கூட. திருப்பி போட்டு கூட நீங்கள் எடுக்கலாம். இதுக்கு மேலேயே உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ், கேரட், பீட்ரூட், வெங்காயம் பொடி, இட்லி பொடி இதெல்லாமே தூவி கூட நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. முருங்கைப்பொடி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா முருங்கைப்பொடி கூட நீங்கள் தூவி சாப்பிட்லாம். ஸோ நான் உத்தமி கிச்சனில் வீடியோ போட்டிருக்கேன், முருங்கைப்பொடி, கருவேப்பிலை பொடி, இட்லி பொடி, அதுக்கப்புறம் ஆலிவ் இதில் ஒரு இட்லி பொடி, அதாவது ஃப்ளாக்ஸீட் இட்லி பொடி, அதுவும் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஒரு பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட், சட்னி சாம்பாரோட ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான ரெசிபிஸ் தான். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.